தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact nine eight four zero six three nine six four eight.
அறுபது வயதை கடந்தவர்கள் கண்டிப்பாக மூணாவது சுத்து சனிக்குள் வருவார்கள். சனி சனின்னு ரொம்ப பயப்படக்கூடாது. சனியை போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லைன்னு தான் இருக்குது. கெடுப்பவரை மட்டும் ஏன் பார்த்துக்கிறேன், அவர் கொடுப்பார் நம்பு. உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு மீனத்துக்கு ஏற்படும். படிப்பு தடை நிவர்த்தி ஏற்படும். வியாபாரத்தில் ஆக்கியபடி ஏற்கனவே பெயர்ந்து விட்டது. கும்பத்தில் வந்தாலும் பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பது, வேற என்ன வேணும்? கூடிய விநாயகர் சந்திதா சன்னிதானத்தில் ஐம்பது கிராம் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ கொடுப்பது, வைத்து எடுத்துக்கொண்டு வந்து அந்த விபூதி குங்குமத்தை தினமும் பயன்படுத்துறது, யோகமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். Temple Xpress digital நேயர்களுக்கும் நிர்வாகத்தினர்களுக்கும் முதலில் வணக்கங்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய விஷயம் ஆவலுடன் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. வாக்கியத்தின்படி குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஜோதிட ரீதியாக திருக்கணிதம் தனிப்பட்ட முறையில் மனித ஜாதகத்தை பார்ப்பதில் திருக்கணிதம் தான் இப்பொழுது பின்பற்றக்கூடிய பஞ்சாங்கங்களாக காணப்படுகிறது. கோயில் பஞ்சாங்கமாக, வாக்கிய அனுஷ்டான பஞ்சாங்கமாக வாக்கிய பஞ்சாங்கம் இருக்குது. அப்படி பார்க்குறச்ச திருக்கணிதத்துக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த சூழ்நிலை, கிரக சஞ்சாரங்கள், இந்த குரு பெயர்ச்சியுடைய அமைப்பு. ரிஷபம் என்ற சுக்கிரன் வீட்டிலிருந்த குரு மிதுனம் என்கிற புதன் வீட்டுக்கு மாறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியினுடைய அனுகூலம் எப்படி இருக்கிறது என்பதை தான் இந்த குரு பெயர்ச்சியுடைய பார்வையால் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மேஷத்திலிருந்து மீனம். எனவே கடைசி ராசிக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் மே மீனம். ஜென்மத்தில் சனி, ஆனால் உங்கள் வீட்டுக்கு தான் சனி வந்திருக்கிறார். அதை ஞாபகத்தில் வச்சு உடற்பயிற்சி தான். ஜென்ம சனி என்ன பண்ணும்? முதுகு, வயிறு, அசிடிட்டி, ஹார்ட்டில் ஏற்கனவே பிரச்சனை இருந்தால் கவனம். குருவானவர் மூன்றிலிருந்து நாலு, உங்கள் ராசிநாதன் தான் குரு, உங்களுக்கு அதிபதியும் குரு தான். நாலில் போய் எட்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ தூக்கம்லாம் நிம்மதியாக வரும், மரண பயம் போயிடும். ஐயோ ஜென்ம சனின்னு வருத்தப்பட்ட இந்த விஷயம் அட சமாளிச்சுக்கலாம் பாப்பா, எல்லாருக்கும் எவ்வளோ சனி பார்த்துட்டோம். அறுபது வயதை கடந்தவர்கள் கண்டிப்பாக மூணாவது சுத்து சனிக்குள் வருவார்கள். சனி சனின்னு ரொம்ப பயப்படக்கூடாது. சனிக்கு உடற்பயிற்சி தான்.
அனுமன் சாலிசா தான், நரசிம்மர் கவசம் தான். பிடிச்சிக்கினீங்கன்னா சனி வராது, ஆசீர்வாதம் பண்ணும். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லைன்னு தான் இருக்குது. கெடுப்பவரை மட்டும் ஏன் பார்த்துக்கிறேன், அவர் கொடுப்பார் நம்பு. நாளில் இருக்கக்கூடிய குரு தாய் வழி உறவு தந்தை வழி உறவு கவனமாக பார்த்துக்கணும். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் கூடாது, உறவுக்காரர்களுடன் சண்டை கூடாது. உங்கள் மீது தவறே இல்லை, அவர்கள் தவறாக பேசினாலும் அரவணைத்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியமான அமைப்பு. அனுகூலம் ஏற்படும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்க்கும். குருவுடைய அமைப்பு தீர்த்து கொடுக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இடத்தை குரு பார்ப்பதனால் தொழில் வளரும். ஜென்மசனியில் தொழில் கிடைக்கக்கூடிய அமைப்பு மீனத்துக்கு ஏற்படும். உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு மீனத்துக்கு ஏற்படும். படிப்பு தடை நிவர்த்தி ஏற்படும். வியாபாரத்தில் புது சக்சஸ் ஏற்படும். வியாபாரமே வேண்டாம் என்றால் திடீர்னு ஏதாவது ஒரு ஆர்டரோ அல்லது வேறு புது முயற்சியோ கிடைக்கும். விவசாய நிலங்கள், ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, அந்த மாதிரி விலங்குகள் விஷயத்தில் அதிக லாபத்தை பெறுவது, ஓட்டல் தொழில், ட்ரேடிங் தொழில் எல்லாம் import export, franchise, gold business, அதுபோல் எல்லாம் நல்ல பெரிய தொழில் அமைப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகுவை வரக்கூடிய பதினாலு பதினெட்டாம் தேதி வரக்கூடிய ராகு இப்போ ஜென்மத்தில் இருந்தாலும் திருக்கணிதத்தின்படி பாக்கியபடி ஏற்கனவே பெயர்ந்து விட்டது. கும்பத்தில் வந்தாலும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பது வேற என்ன வேணும்? வேற்றுமொழி மனிதர்களால் கடல் கடந்து தொழில் அமைப்பு, திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி, யோக பலங்கள், பணவரவு, எதிர்பார்த்த அனுகூலம், அரசியலில், அரசு துறையில், ஜென்மசனியில் அரசியலில் பெரிய ஆள் ஆகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை தெய்வ காரியங்கள், அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். சூரியனார் கோயில் வழிபாடு. சூரியனார் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகர் சந்தி சன்னிதானத்தில் ஐம்பது கிராம் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ கொடுப்பது, ஐம்பது கிராம் விபூதி கொடுப்பது, குங்குமம் கொடுப்பது, வைத்து எடுத்துக்கொண்டு வந்து அந்த விபூதி குங்குமத்தை தினமும் பயன்படுத்துறது. யோகமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். தொடர்ச்சியாக மகான்கள் வழிபாடு. உங்கள் ராசிக்கு மகான்கள் முக்கியம். மகான்களுடைய மந்திரங்கள், மகான்களுடைய அமைப்பு. திருவண்ணாமலை வாழ்க்கையில் ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு உங்களால் முடிந்த ஒரு வணக்கம், நடக்க முடியவில்லை என்றாலும் ஆட்டோலியிலே கிரிவலம் சென்று விட்டு வருவது, இல்லை வண்டியிலே கிரிவலம் சென்று விட்டு வருவது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் தரும். எதிர்பார்த்த நல்லது நடக்கும். தேக ஆரோக்கியத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவமனையிலிருந்து முழு தெம்பாகி மன அழுத்தமெல்லாம் போய் சந்தோஷத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியத்துடன் எடுத்த காரியங்கள் தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக டப்பென்று நடத்தக்கூடிய ராசி மீனம். எனவே பயப்படாமல் இந்த நாளில் இருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக ஒரு நல்வழி காட்டுவார் என்பதை நம்புங்கள். ரிஷபத்தில் இருந்த குரு மிதுனத்துக்கு மாறுவதால் என்ன பலன்கள், அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடு முறைகளையும் பார்த்து மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்ற வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். எல்லோருக்கும் இனிய குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். குரு மிதுனத்தில் வருவதனால் உலகத்திற்கு எப்படி, மக்களுக்கு எப்படி? குருவை வைத்து மட்டும் ஜோதிடம் சொல்ல முடியாது. சனி ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி மீனத்தில், அதாவது குரு வீட்டில் சனி இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குருவானவர் துலாத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை, அதாவது துலா ராசியை அஞ்சாவது பார்வையாக பார்க்கிறார். துலாம் என்பது சுக்கிரனுடைய வீடு. அப்போ குரு மிதுனத்திலிருந்து விசேஷ பார்வையாக பார்க்கறதுனால அஞ்சாம் பார்வை ரொம்ப விசேஷம். அதற்கு அடுத்த பார்வை ஒன்பதாம் பார்வை கும்பத்தை பார்ப்பது விசேஷம். அதற்கடுத்தது சமசப்தம் என்று ஏழாம் பார்வை குரு வீட்டை பார்ப்பது விசேஷம். இந்த குரு பார்க்கிறது அஞ்சாம் பார்வை எதை? துலாத்தை. சுக்கிரன் வீடு என்பதனால் இந்த மீடியா, சினிமா, இந்த மருத்துவம் துறைகள் எல்லாம் மேன்மை அடையும். கம்ப்யூட்டருடைய விஷயங்கள்லாம் பெருசாகும். இப்போ நம்மெல்லாம் இந்த கேமரா கேமரா ஃபோனுக்கு எல்லாம் வச்சுன்னு சுற்றுறோம்ல, இதெல்லாம் அடுத்த வருஷத்துக்குள்ளே அப்டேட் ஆகிடும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வரும். பெரிய புரட்சிகள் ஏற்படுமா மருத்துவத்துறையில். ஏற்கனவே நம்ம வந்து நிறைய சொல்லியிருப்போம், ரிஷப வீட்டில் குரு இருக்கிறச்சவே மருத்துவத்துறைகளுக்கு பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறது, இதை கண்டுபிடிக்கிறதெல்லாம். ஒரு காலத்தில் சுகர் மருந்தெல்லாம் அவ்வளோ விலை இருந்தது. நிறைய பேஷண்ட் வர வர சுகர் மருந்தெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்துருப்பீங்க. அதுபோல் கேன்சராக இருக்கட்டும், மற்ற மருந்தாக இருக்கட்டும், நேச்சுரோபதியாக இருக்கட்டும், ஆயுர்வேதிக்காக இருக்கட்டும், அக்குப்ரெஷராக இருக்கட்டும், எல்லாமே நிறைய மாறும், நிறைய அனுகூலங்கள் ஏற்படும். ஆக மொத்தத்தில் நிம்மதிகள் காணப்படும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும், எதிர்பார்க்காத நல்லது நிறைய நடக்கும். அடுத்தது குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடியது எதுன்னா கும்பம். கும்பத்தில் பார்த்தா சனியுடைய வீடு. வாகன அமைப்பெல்லாம் புரட்சிகள், இந்த வார் எக்யூப்மெண்ட்ஸ்ன்னு சொல்வார்கள், யுத்த தளவாடங்கள்லாம் வேறு லெவலில் போயிடும். அதே போல் வந்து ராகு அங்கே இருக்கிறதுனால இம்போர்ட், எக்ஸ்போர்ட், ட்ரேடிங்கு, கனிமங்கள், பெரிய சுரங்கங்கள், பெட்ரோலிய கிணறுகள், பெட்ரோலிய ஊற்றுகள், ரிசோர்ஸுகள், பூமிக்குள்ளே புதைந்து இருக்கக்கூடிய ரிசோர்ஸுகள்லாம் கிடைக்குமா நாடுகளில்? நாடு உலகம் முழுவதும் கிடைக்கும்னா அப்போ இந்தியாவிலேருந்து தானே கிடைக்கும். சனி வந்து ரெண்டரை வருஷம் குரு வீட்டில் தான் இருக்க போகிறார்.
அவர் மற்ற வேலையை உலகத்தில் ஆட்டுறது போட்டுறது எல்லாத்தையும் பண்ணுவார். குரு வர்றதுக்குள்ளே ச வந்துடுச்சு போரெல்லாம். போர் ஏழாம் தேதி அஞ்சாவது மாதம் ஆரம்பித்தோம். இதில் பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். அடுத்து ராகு கேதுவுடைய பயிற்சியெல்லாம் திருக்கணிதத்தின்படி வரக்கூடிய காலகட்டம் தெரியும் பதினெட்டு அஞ்சில். அந்த பதினெட்டு அஞ்சில் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி எல்லாமே கணக்கில் கொண்டு பார்த்தா இந்த போர் வந்து இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்படியே ஊசலாட்டம் ஆடின்னு இருக்கும். தலைவர்கள்லாம் கவனமாக இருக்கணும். தலைவர்கள்லாம் உயிருக்கு பாதுகாப்பாக ரெட்டி பார்க்கணும். அதாவது பேர் சொல்லக்கூடிய தொழிலதிபர்கள், உலகத்தில் ஆட்டுவிக்கக்கூடிய தொழிலதிபர்கள், இந்தியாவில் மட்டுமாகக்கூடாது, தொழிலதிபர்கள்லாம் உலகம் முழுவதும் பார்க்கணும். இளம் வயது தொழிலதிபர்கள், பெரிய தொழிலதிபர்கள் தங்களுடைய பாதுகாப்பை ரெட்டி பார்க்கணும். இந்த இ எனர்ஜி உடைய வண்டிகள் பெரிய அளவுக்கு வரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். கோபதாபம் கூடாது. அதே போல் பகைகள் அமைப்பும் அதிகப்படுத்துமா. ராகுவை குரு பார்க்குது. இதெல்லாம் அடங்கியே போகாது. தீவிரவாதத்தின் உச்சம், தாண்டவம் எல்லாம் இருக்கும். மகான்கள், பெரும் பெரும் மகான்கள், ஆன்மீக பீடங்கள், அதே போல் யூடியூப்பில் கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் ஃபாலோவர் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கும். ரசிகர்களுடைய பெரிய நடிகர்கள், விஞ்ஞானிகள், விஞ்ஞானத்தில் இருக்கக்கூடிய பெரும் சயின்டிஸ்டுகள் எல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களோட உயிருக்கு எல்லாம் பாதுகாப்பு நீங்கள் தான் பலப்படுத்தி அரசாங்கத்தெல்லாம் கேட்டு பெறணும். குரு தன்னுடைய குரு வீடான தனுசை பார்ப்பதனால் தங்கச் சுரங்கங்கள், வைரச் சுரங்கங்கள், புதையல்கள், பிளாட்டினம், இந்த புளூட்டோனியம் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் கிடைக்குமா? நிலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைக்கும். நிறைய ஆன்மீக தேடல் தான் இருக்கும். எல்லா மதத்திலும் இருக்கவங்க கோயிலுக்கு தான் ஓடுறது. கோயில்னால் நம்ம கோயில் போவோம், அவங்க மாஸ்க்கு போவாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, அமைதியமாக இருக்கும். நிறைய தியான பயிற்சி, யோகா மாஸ்டருங்களுக்கெல்லாம் பெரிய யோகா காலம். அதில் நல்ல யோகா மாஸ்டர்கிட்ட, தியான மாஸ்டர்கிட்ட போங்க. அப்புறம் அதை கையை பிடிச்சான் காலை பிடிச்சான்னு சொல்லின்னு இருக்காது. ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். போலி சாமியார்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்குமா, பார்த்துக்கணும். நிறைய விலங்குகள் பெருக்கங்கள் அதிகமாக இருக்கும். பால் புரட்சி ஏற்படும், எளிமைப்படுத்தப்படும். விவசாயத்தில் புரட்சிகள் வரும். விவசாயத்திலெல்லாம் சின்ன இடத்துல பெரிய அளவுக்கு மகசூல், விவசாயெல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். சனி வந்து குரு வீட்டில் இருந்து புதன் வீட்டில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம். கேந்திரத்தில் ரெண்டு கிரகமும். விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டிருந்தாங்களே, இனி விவசாயத்திலலாம் பெரிய புரட்சிகள், விவசாயியெல்லாம் பெரிய கோடீஸ்வரர்கள் ஆகுறது. அவங்க சரியாக பண்ணலன்னா அவங்க சரியாக இல்லைன்னு அர்த்தம். ஆக்கப்பூர்வமான அமைப்பு, அனுகூலமான ஏற்றம் கண்டிப்பாக பார்க்கலாம். பெரும் தொழிலதிபர்களுடைய அனுகூலம். ஸோ இதெல்லாம் பார்க்கணும். புதன் பாதகம் யாருக்கு? குருவுக்கு. குரு வந்து புதனுக்கு பாதகம். அதனால் நிறைய பாதகத்தை செய்கிறதுல சனியோட சேர்ந்து செய்வாங்க. பார்வை இல்லைனாலும் இவங்க ரெண்டு பேருடைய எண்ணம் அப்படி தான் இருக்கும். குரு வீட்டில் இருந்து சனி செய்வார், புதன் வீட்டிலேருந்து குரு செய்வார். இந்த நிலநடுக்கங்கள், புயல், எரிமலைகள் வெடிக்கிறது, மலைகள் பிரதேசங்கள் பாதிப்புகள், எல்லா பில்டிங் எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். பத்து வருஷம் எடுத்துருங்க. அதே போல் மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் எடுத்து வச்சுருங்க. முதலீடுகள் விஷயத்தில் நகை, நிலம், ஷேர்லெல்லாம் லாங் டேர்ம் ஷேர் நல்லா ஹாப்பியாக இருக்கிற வழியை பாருங்கள். மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஒரு குரு பெயர்ச்சி, ஒரு வருஷத்துக்கு உண்டான பெயர்ச்சி, அதுக்கு அடுத்து திருக்கணிதத்தின்படி ராகு கேது பெயர்ச்சி ஏற்கனவே வாக்கியத்தில் முடிஞ்சாலும் திருக்கணிதத்தின்படி பதினெட்டு அஞ்சு வருது. திருக்கணிதத்தின்படி குரு பெயர்ச்சி பதினாலு அஞ்சு, ரெண்டு பெயர்ச்சி டக்கு டக்குன்னு வரனால நான் சொல்கிற பரிகாரம் இல்லாமல் குலதெய்வ கோயிலுக்கு போயிடுங்க, பிள்ளையார்பட்டிக்கும் போயிடுங்க. பிள்ளையார்பட்டி போகலன்னா காணிப்பாக்கம் விநாயகர், ஈச்சனாரி விநாயகர், எங்கே பிரசித்தி பெற்ற விநாயகர் இருப்பார்ல, அவரை போய் பார்த்துருங்க, ரொம்ப நல்லது நடக்கும். குலதெய்வம் கோயில் இல்லாமல் மற்ற கோயிலெலாம் பார்த்துருங்க. மகான்கள் தரிசனம் ரொம்ப முக்கியம். ஹாப்பியாக இருங்க, இது மட்டும் செய்யுங்க, அனுகூலமாக இருக்கும்.